திருப்பத்தூர் டிஎஸ்பி அலுவலகத்தில் சமாதான கூட்டம். தனியார் பேருந்து உரிமையாளர்கள், பொதுமக்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பயணிகளை மதுரையிலிருந்து திருப்பத்தூர் வழியாக தேவகோட்டை, காரைக்குடி, தஞ்சாவூர் செல்லும் தனியார் பேருந்துகள் ஏற்ற மறுப்பதாக கூறி பொதுமக்கள், இளைஞர்கள் அடிக்கடி சாலை மறியலிலும் பேருந்தை சிறைப்பிடிப்பதிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்படுவதோடு பயணிகளும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்நிலையில் இப்பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் திருப்பத்தூர் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் செல்வகுமார் தலைமையில் காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சமாதான கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வட்டார போக்குவரத்து அலுவலர் கருப்பண்ணன் கலந்து கொண்டார். அப்போது தனியார் பேருந்துகளில் திருப்பத்தூர் பயணிகளை ஏற்காமல் பேருந்து நடத்துனர்கள், ஓட்டுநர்கள் அலைக்கழிப்பு செய்யப்படுவதாகவும் இதை பலமுறை எடுத்துரைத்தும் பேருந்து உரிமையாளர்கள் கண்டுகொள்ளவில்லை எனவும் இச்சம்பவங்கள் குறித்து பல்வேறு புகார்களை பொதுமக்கள் முன்வைத்தனர். இதனையடுத்து இனிமேல் பேருந்தில் திருப்பத்தூர் பயணிகளை ஏற்றாமல் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் அலைக்கழித்தால் பேருந்தின் உரிமம் ரத்து செய்யப்படும் என கருப்பண்ணன் எச்சரிக்கை விடுத்தார். அதோடு காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வகுமார் பேசுகையில், உரிய ஆதாரங்களோடு பயணிகள் நிரூபித்தால் பேருந்து ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் உரிமையாளர்களுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும் என எச்சரித்தார். இந்த நிகழ்ச்சியில் பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆனால் இது முதல் முறை சமாதான கூட்டம் அல்ல. இதேபோன்று வட்டாட்சியர் அலுவலகத்தில் பலமுறை இது தொடர்பாக சமாதான கூட்டம் நடைபெற்றுள்ளது. ஆனாலும் இதுவரை எந்தவிதமான முடிவுகளும் எட்டப்படவில்லை. இந்நிலையில் மீண்டும் நடைபெற்றுள்ள இந்த சமாதான கூட்டத்திலாவது திருப்பத்தூர் பயணிகளுக்கு ஒரு தீர்வு எட்டப்படுமா என பொதுமக்களும் இளைஞர்களும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் நகர் காவல் ஆய்வாளர் பிராவின் டேனி, சார்பு ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர்.
நான் சொல்றது காரைக்குடி டிப்போ சொல்றேன், கும்பகோணம் சொல்றேன், நம்ம பிரைவேட். இதுக்கு இவங்கெல்லாம் சம்பந்தமே இல்லாதவங்க நீங்க வந்து உட்காந்துருக்காங்க. தொழில் நல்லா நடத்துறவங்களும் வந்து அதில் பாதிச்சுட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா இன்னும் எங்களுக்கு சௌகரியமா இருக்கும். எந்த பஸ்?
என்னென்ன தான் சார் பெரும்பாலும் ஏற்ற மாட்டோம்.
ஏன்னா நான் வந்து அந்த பஸ்ஸை வாட்ச் பண்ணுவேன். என்னென்ன
முன்ன மாதிரி யாரும் இப்போ சகிப்புத்தன்மையோட எல்லாம் டிரைவர் கண்டக்டர்களும் இருக்கிறதில்ல, பேசஞ்சரும் இருக்கிறதில்ல. ஒரு சே சாதாரணமாகவே இதை தள்ளி போங்கன்னு சொன்னால் நீ யாரையா போகிறது வர்றதுன்னு கண்ணா பின்னான்னு பேச, அவங்க பேச, அப்போ சண்டை பெருசாக போயிடுது. நான் சொல்ல வர்றது என்னென்னா, நம்ம பிரயாணிகள் வர்றோம், ஏற்றத்தான் வேணும். அது சரி, ப்ரைவேட்டில் ஒரு கூட்டமாக இருக்குன்னு சொன்னால் ஒரு நாள் ரெண்டு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி கார்பரேஷன் வண்டி நிறைய இருக்குது, கொஞ்சம் அதில் போகலாம். ஒரு சில பேர் வம்படியாக நீ ஏன் என்னை ஏற்ற மாட்டேங்குன்னு சண்டை போடுறது தான் இதில் வருது. இப்போ நீங்கள் சொன்னதை வந்து மறுத்து சொல்ல வரல, ஏற்றுறதுக்கு தயாராக இருக்கோம்னா ஏற்றுறோம். இனிமேயும் இப்போ ஒரு வாரமாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கோம். ஆனால் நாங்கள் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, உங்கள் கணத்துல வாங்கி தான் நாங்கள் தொழில் பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம்.
நீங்க சொல்றது ப்ராஃபிட் நோக்கம் சார். நாங்க சொல்றது எங்க கௌரவ நோக்கம் சார்.
நாங்கள் உங்களுக்கு சர்வ் பண்ண தானே இருக்கோம்.
திருப்பத்தூர் ஏறாதீங்க நான் எங்களை இழிவுபடுத்துற மாதிரி இருக்கா இல்லையா?
இல்ல இல்ல, நீங்க நினைக்கிறீங்க அப்படி.
போகும்போது நின்னுட்டு வான்னா என்ன அர்த்தம்? அப்ப நாங்க தாழ்த்தப்பட்டவங்களா?
நின்னுட்டு வான்னு சொல்லல, நாங்க நின்னு பண்றாங்க. அவங்கள வண்டி திருப்பத்தூருக்கு விடுறது இல்ல. இப்ப திரு கூட்டம் ஓவரா இருந்தா உடனே தேவகோட்டைக்கு ஒரு வண்டியை முன்னாடி கொண்டாந்து பிரைவேட் முன்னாடி உட்கார வைக்கிறாங்க. அதே திருப்பத்தூருக்கு கார்பரேஷன் வண்டி இருக்கிறவங்க போட்டாங்கன்னா இந்த உட்கார்ந்து வர்ற பிரச்சனை தீரும். இல்ல, இது நான் எங்களுடைய சஜஷன்ஸ்.
பஸ் அந்த பஸ்ல ஏத்தல. ஒன் ஃபோர் நைனுக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் ரைஸ் பண்ணா ஒன் ஃபோர் நைன்ல எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றதுக்கே முதல்ல சண்டை போட வேண்டியதா இருக்கு. கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு ஏழு கால் பண்ணிட்டேன். அந்த டிஎன் அறுபத்தி மூணு என் பத்தொன்பது தொண்ணூத்தெட்டு அந்த நம்பர் வண்டியை சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணியுமே அவங்க ரிஜிஸ்டர் பண்ணல. சண்டை போட்டு அவங்கள ரிஜிஸ்டர் பண்ண சொல்லிட்டு தான் இந்த பஸ்ஸுக்கு வந்தோம். இந்த பஸ்ஸுக்கு வந்தா கிட்டத்தட்ட ஆறு அப்ப சொன்னேன், நான் நான் திருப்பத்தூர்ல இறங்கிக்கிறேன், ஆனா டிக்கெட் நான் காரைக்குடிக்கு எடுத்துக்கிறேன், உங்களுக்கு காரைக்குடி டிக்கெட் எடுத்தா பிரச்சனை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஏறிட்டேன். இவங்களை அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டாங்க. பஸ் மூவ் ஆனதுக்கு பிறகுதான் இவங்களை ஏத்துனாங்க. இவங்க என் கூட வந்திருந்தாங்க.
சார் சொல்லுங்க சார்.
அப்படி நாங்கள் நீங்கள் ஏற்றி ஏறுங்க, டிக்கெட் எடுத்து நாங்கள் சொல்லவும் கிடையாது.
ஏன்னா அவங்களோட கூட உங்கள்ட்ட கேட்டு பாருங்க.
அதை நாங்கள் சொல்லவும் இல்லை. அவங்க டிக்கெட் காரைக்குடி டிக்கெட் எடுத்ததும் இல்லை, திருப்பத்தூர் டிக்கெட் எடுத்து வந்திருக்காங்க. அது தனியாக உட்கார வச்சு தான் கூட்டி வந்திருக்கோம். யாரையும் நிற்க நீங்கள் பார்க்க சுத்தாக்கி பாருங்க.
நான் காரைக்குடிக்கு எடுக்கிறேன்னு சொன்னோன்னே உட்கார வச்சுட்டாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எடுத்தேன்னா திருப்பத்தூர் எடுத்துட்டாங்க. காரைக்குடி எடுக்க முடியாது. அதுதான் நடந்துச்சு.
அண்ணே, நான் சொல்றேன், நான் தான் கண்டக்டர். அவங்க பக்கத்துல இருந்த மாமியா அவங்களும் ஏறினாங்க.
அவங்களும் ஏறினாங்க.
அவங்க திருப்பத்தூர் தான் என்ன கேட்டாங்க, ஏறி உட்காருங்கன்னு சொன்னேன். திருப்பத்தூர் திருப்பத்தூர்.
இதுக்கு முன்னாடி பல ரெக்கார்டு கொடுத்துருக்காங்களே சார், அதுக்கு என்ன
உங்களை ஏற்கனவே நீங்க கேட்கணும். நீங்க போன வருஷம் நடந்தது, பத்து வருஷம் முன்னாடி.
சார், எல்லாரும் வந்து பேசிட்டு இருக்கோம். இப்போ நாங்க வந்து
அம்மா, உங்களோட உங்களோட கம்ப்ளைண்ட்டுக்கு நீங்க ரெக்கார்ட் கொடுங்க, சரியா?
Okay sir.
அவருக்கு நடந்தது பத்து வருஷம் முன்னாடி, அஞ்சு வருஷம் முன்னாடி, அதான் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அவர் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுங்க, அவர் நடவடிக்கை எடுப்பாங்க.
ஓகே சார், ஓகே சார், இனிமே ரெக்கார்டு எடுத்துக்கோங்க.
தயவு செய்து அந்த அளவுக்கு நீங்க நடந்துக்காதீங்க. எல்லாத்தையும் ஏற்றுங்க. அவங்கள நம்பி தான் நீங்க சர்வீஸ் பண்றீங்க. அவங்களுக்காக நீங்க வண்டி ஓட்டுறீங்க.
சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி கவர்மெண்ட் பஸ்ல இதே இன்சிடென்ட் நடந்துச்சு சார். கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆக்ஷன் என்ன சார்?
என்ன என்ன கொடுத்தேன்?
என்ன சார்?
என்ன கொடுத்தேன்?
கம்ப்ளைண்ட் எங்க? கம்ப்ளைண்ட் எங்க?
யார்கிட்ட கொடுத்தீங்க? எதுல கொடுத்தீங்களா? எந்த வண்டி எதுல கொடுத்தீங்க? மதுரையில் அந்த டிப்போல இன்ஃபார்ம் பண்ணீங்களா? அங்கே போய் லோக்கல்ல மதுரை இன்சிடென்ட் மதுரையில் இன்ஃபார்ம் பண்ண மாட்டீங்களா? மதுரையில் அங்கே நடக்குது. பார்த்து அங்கே வந்து டிக்கெட் சர்வீஸ் நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய ஆஃபீஸ் இருக்கு, டிரான்ஸ்போர்ட் பண்ண அங்கே ஆஃபீஸ் இருக்கு. அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
சார், எங்களுக்கு என்ன
அங்கேயும் வந்து கம்ப்ளைண்ட்.
நாங்கள் இப்போ வந்து பார்க்குறதுக்கு என்னென்னு இந்த காரைக்குடி கேஸுக்கே வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வாட்டி நான் போயிட்டு வந்தேன் சார். ஒவ்வொரு வாட்டி ஓனர் ஒரு ரூபா வாங்கன்னு சொல்லுவாங்க. நான் பத்து மணிக்கு போய் உட்காந்துட்டேன். ஒன்றரை மணி வரைக்கும் வந்து ஓனர் நீங்கள் வரல, வேலை இருக்கா, நீங்கள் போயிட்டு வாங்கம்பாங்க. இப்படியே வச்சுட்டு கடைசி என்ன சொல்லி அனுப்புனாங்கன்னா, இந்த கம்ப்ளைண்ட் நாங்கள் எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லி மூணு மாதம் கழிச்சு ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. அப்போ எப்படி நான் இதை மதுரைன்னு போய் கேஸ் கொடுத்தேன்னா எத்தனை வாட்டி நான் அலைய முடியும்? கடையில் எனக்கு பிரச்சனை இருக்குல்ல சார்.
வட்டார போக்குவரத்து அவர்கள் செயல்முறை ஆணையம்.
மதுரையிலிருந்து திருப்பத்தூர் வழியாக தினசரி இயக்கப்படும் தனியார் பேருந்துகள் மதுரை மாட்டுத்தாவணியில் திருப்பத்தூருக்கு செல்ல வேண்டி பேருந்தில் ஏறும் பயணிகளை தொடர்ந்து பேருந்தில் ஏற மறுத்து வருவதாக குற்றச்சாட்டுகள் வந்தபடி உள்ளது. இதனால் திருப்பத்தூர் பகுதி மக்கள் அடிக்கடி திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் சம்பந்தப்பட்ட பேருந்தை மறைத்தும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரிடம் பிரச்சனை செய்து வருவதால் மற்ற பயணிகளும் பொதுமக்களும் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் இது போன்ற தங்கள் செயல்பாடுகள் அடிக்கடி சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு வருகிறது. இப்பணிகளை அனைவரும் அனைவரையும் ஒரே மாதிரியாக நடத்திடவும் இது இது போன்ற வீண் சச்சரவுகளை தவிர்க்க பலமுறை அறிவுறுத்தியும் தாங்கள் அதை கவனம் கொள்ளாமல் இருந்து வருகிறீர்கள். இதனால் பொதுமக்களுக்கு தனியார் பேருந்து சேவையின் மீது அரசின் மீதும் கடும் அதிருப்தி ஏற்பட்டு ஏற்படும் சூழல் தற்சயம் தற்சயம் திருப்பத்தூர் பகுதியில் இருந்து வருவதால் வரும் காலங்களில் இது போன்ற அசம்பாவிதங்களை தவிர்க்கும் பொருட்டு தனியார் பேருந்து உரிமையாளர்கள் தங்கள் பேருந்தில் பணிபுரியும் நடத்துனர் மற்றும் ஓட்டுநர்களுக்கு மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் ஏறக்கூடிய திருப்பத்தூர் பயணிகளை இடையூறு ஏற்படுத்தக்கூடாது எனவும் அவர்களை அனுமதிக்க வேண்டும் எனவும் அறிவுரைகள் வழங்கிட இதன் மூலம் அறிவுறுத்தப்படுகிறது. வரும் காலங்களில் இது ஏதேனும் பொறுப்பேற்று நடந்து கொள்ளும் பேருந்து மீதும் மற்றும் நடத்துனர் ஓட்டுநர் மீதும் குற்ற வழக்கும் மற்றும் மோட்டார் வாகன சட்டப்பிரிவும் படியும் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
வாங்கிடுவாங்க. நீங்கள் அதை என்ன கொடுத்துருக்காங்க கேட்குறேன்னா, இது ஏதோ ஒரு சில வார்த்தைகள் மாறுதுன்னா மாற்றிக்கலாம்.
இனிமேல் இந்த பிரச்சனை ஏற்படாதவனும் அவங்க வந்து தனியார் பேருந்து உரிமையாளர் வந்து அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஏற்பட்டால் எங்களுக்கு கவனத்துக்கு கொண்டு வாங்க, ஆதாரபூர்வமாக கொண்டு வாங்க, நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும்.
இப்போ அன்னைக்கு அவங்க ஸ்டாப்.